பிஜேபியா இருக்கலாம், ஆர்எஸ்எஸ் இருக்கலாம், அல்லது இவர்களுக்கான கைக்கூலிகள், இவர்கள் நியமித்த கைக்கூலிகளாக இருக்கலாம். ஆட்சிக்கு கெட்ட பேர் உருவாக்குவதற்காக திட்டமிட்டது ஏன் செய்திருக்க கூடாது? எனக்கு சந்தேகப்படுவதற்கு நியாயம் இருக்குதா இல்லையா?
ஓகே, உறுதியா ஒண்ணு சொல்ல வரேன். இந்த இது வந்து வழக்கு சாதாரணமா இல்லாம சிபிஐ விசாரணைக்கு வந்து கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு உள்துறை அமைச்சருக்கு அவன் அண்ணாமலை வந்து கடிதம் பண்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுவும் தமிழ்நாட்டு போலீஸ் மாதிரி தானே அது. என்ன நிர்வாகம் மட்டும் டெல்லி நிர்வாகத்திற்கு
இல்ல, நான் நேரடியா நான் நான் நேரடியா உடச்சு கேட்கிறேன், பாஜக சதிங்கிறீங்களா?
ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்கிறேன். யோகேஷ் கொடுத்தான், அப்ப யோகேஷ் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அவர்களுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாரு? எந்த அரசியல் சக்தி அவனை அந்த நிலைக்கு கொண்டு வந்தது? என்ன நோக்கத்திற்காக இது நிறைவேற்றப்பட்டது? நான் அடிச்சு சொல்றேன், மரக்காணத்துல எவன் எத்தனால கலந்தானோ அதே போல கள்ளக்குறிச்சியில எவன் எத்தனால கலந்தானோ அத்தனை பேரும் ஒரு சக்திகள் தான், ஒருவர் தான். இவர்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. ஆறுல ஆர் எஸ் எஸ் ஓட ஒரு சுற்றறிக்கை வந்திருக்குது, அது விடுதலையில வந்திருக்குது, பல்வேறு பத்திரிகைகள் அந்த சுற்றறிக்கை வந்திருந்தது. அவர்கள் அதுல சொல்றாங்க, அவர்களை போதை பழக்கத்திற்கு ஆட்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் ஓட சுற்றறிக்கை தொண்ணூத்தி ஆறுல வந்தது இருக்குது. இதுல பொன்முடி வேற சொல்லிட்டாரு, நாங்க ஒரு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துவதற்காக, ஒரு தீரா பழியை சுமத்துவதற்காக இடையில் கலந்தது இது எத்தனாலை சாராயத்தில் கலந்தது யார்? சரி, எந்த வியாபாரியாவது குடிச்சிட்டு எல்லாரும் சாகட்டும்னு நினைப்பானா? குடிகாரன் நல்லா இருக்கிற வரலும் தான் சாராய வியாபாரிக்கு சந்தோஷம், வருமானம் வரும். அப்ப இடையில் எத்தனாலை உள்ளே கலந்தது யார்?
இதுக்கு வெக்கப்பட வேண்டாமா? ஏன் ராஜினாமா செய்திருக்க வேண்டாமான்னு கொந்தளிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர் எதிர்கட்சி தலைவரா?
இதுக்கு எதுக்கு ராஜினாமா பண்ண வேண்டி இருக்குது?
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், ட்ரிபியூன் நிறுவனர், தோழர் எழுத்தாளர் Periyar saravanan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
குறிப்பா இந்திய அரசு சூழல் பல்வேறு இடங்கள் பேசும் பொருளாக இருந்தாலும் கூட திடீரென்று நேற்றிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா கள்ளக்குறிச்சி விசசாராய விவகாரம் யாராலும் கடந்து போக முடியாத விஷயம்.
ம்.
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு உயிர்கள் பலியா இருக்கிறது. இதற்கு இதை ஒரு சமூக குற்றமாகத்தான் ஒட்டுமொத்த விமர்சகர்கள் பார்க்கிறார்கள். ஆனாலும் கூட இதில் யாரெல்லாம் ஆஹ் பங்கெடுத்திருக்கிறார்கள், இதற்கு யாரெல்லாம் காரணம் என்பதை எந்த சமரசமும் இல்லாம பேச வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. முதல்ல இந்த சாவை எப்படி பாக்குறீங்க?
இதுவரையிலும் நூத்தி அறுபது பேர் அனுமதிக்கப்பட்டு இதுவரையிலும் வந்து நாற்பத்தி ஏழு பேர் இறந்திருக்கிறாங்க. ஒரு முப்பது பேர் வந்து இன்னும் கவலைக்கிடமா இருக்கிறாங்க. இது வந்து ஒரு வரலாற்று துயரம். ஒரு உழைக்கும் மக்கள் உயிர் வந்து எவ்வளவு துச்சமாக இந்த நாட்டுல ந மதிக்கப்படுகிறது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன எடுத்துக்காட்டுகள் தான் இதெல்லாம். அதுக்காக என்னோட வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க ஒரு கேள்வியை இப்ப முன் வச்சீங்க, இந்த சாவை எப்படி நம்ம புரிஞ்சிக்கிறது அப்படின்றது. இது உண்மையிலேயே சொல்றேன், இரக்கமற்றவர்கள் அப்படி வேணா சொல்லலாம். இப்ப நீங்க சொல்லிக்கிட்டே வரும்போதே கூட நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இந்த சாவு கள்ளச்சாராயம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்றீங்கல்ல. தொடர்ந்து ஊடகங்கள் எல்லாமே அலறுது. அவங்களுக்கு செய்தி இல்லை, வேற செய்தி இல்லைன்னொன்னே இதை ஒரு ரொம்ப சென்சேஷனலா மாத்துறாங்க. இந்த விஷச்சாராய சாவையே ரொம்ப சென்சேஷனலா மாத்தி எல்லா ஊடகங்களும் தொடர்ந்து இதை பத்தியே பேசி தமிழகத்தில் ஒரு அச்சத்தை விதைக்க இவர்கள் முற்படுகிறார்கள். அது முதலடியாக கண்டிக்கணும்.
பேசக்கூடாதா என்ன?
பேச பேசலாம், ஒரு அளவு இருக்குது. சென்சேஷனலா ஆக்குறதுன்னு இருக்குதுல்ல. நீங்க அறிவு நாணயம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாவு, இந்த சாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை பேசுறீங்கன்னா பரவாயில்ல. தொடர்ந்து இந்த சாவுகளை பற்றி பேசி, குடியை பத்தி பேசி, அரச விமர்சனம் பண்றது அப்படின்ற போக்கு வந்து அது எதிர்காலத்துல ரொம்ப ஒரு ஆபத்தா போய் முடியும்.
இல்ல, பொறுப்பேற்க வேண்டிய இடத்துல அரசு இருக்குத்தானே செய்யுது. பொறுப்பேற்கிற இடத்துல இப்ப அவங்களும் நாங்க அந்த பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது, நாங்க தவறை நியாயப்படுத்த விரும்பவில்லைன்னு அமைச்சர் பெருமக்களே சொல்றாங்களே.
ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் இன்னைக்கு எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா கள்ளக்குறிச்சி பகுதிகளில் தான் இருக்குது. கள்ளக்குறிச்சி குறிச்சியோட ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்தையும் எடுத்துட்டாங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மருத்துவர்களையும் கள்ளக்குறிச்சிக்கு வர வச்சுட்டாங்க. அப்புறம் அவங்கள அந்த குடிநோயாளிகளை என்ன பண்றாங்க, சேலத்துக்கு அனுப்புறாங்க, ஜிப்மருக்கு அனுப்புறாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய விழுப்புரத்துக்கு அனுப்புறாங்க, கள்ளக்குறிச்சியிலேயே வைத்து இது மாதிரி எங்கெங்கெல்லாம் மருத்துவ வசதிகள் இருக்குதோ அங்கெல்லாம் பிரிச்சு அனுப்புறாங்க. மிக துரிதமாக, எந்த அரசும் செய்யாத அளவிற்கு மிக துரிதமாக வேலைகள். இது இந்த சம்பவம் நடக்கக்கூடாதுதான், நடந்துருச்சு. ஆனா அதை எப்படி நீங்க கையாள போறீங்க?
அப்படித்தானே? ஆக மிக நேர்த்தியாக, மிக திறமையாக, உடனடியாக தலையிட்டு ஒரு குழுவை அமைத்து ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் அங்கே குவித்து மிக அற்புதமா அருமையா இன்னைக்கு வந்து அரசு வந்து வேலை பார்த்துருக்குதுன்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஆனா இவரு சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருனாக்க, ஏங்க நீதித்துறை கா நீதித்துறை அலுவலகத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு, காவல்துறை அலுவலகத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது, இதுக்கு வெக்கப்பட வேண்டாமா, யார் ராஜினாமா செய்திருக்க வேண்டாமான்னு கொந்தளிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர் எதிர்கட்சி தலைவரா?
இதுக்கு எதுக்கு ராஜினாமா பண்ண வேண்டியிருக்குது? இது வந்து ஒரு மாவட்ட, முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. சாராயம் இருக்குல்ல, சாராயம் வந்து அது ஏதோ ஒரு போதை, அதை குடிப்பவர்கள் தீண்டத்தகாதவர்கள், கீழானவர்கள் அல்லது கேலிக்குரியவர்கள்னு பார்க்கக்கூடிய தன்மை என்னைக்கு இந்த சமூகத்துல ஒழியுதோ அன்னைக்குதான் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். போதை சா குறிப்பாக சாராயம் என்பது தமிழர்களோட உணவு பண்பாடு. நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, போதை என்பது
நீங்க சொல்லக்கூடிய கல்லு, உணவு பாரம்பரியம், இது யார் மாடுக? அது விஷமா மாறும்போதான பிரச்சனை. அது மலிவா கிடைக்குன்னு இப்ப மெத்தனால் அளவுக்கு அதிகமாக ஆனாலும் பிரச்சனை. நம்ம அதை கடக்க முடியாது, அதை நியாயப்படுத்த முடியாது இல்ல.
இப்ப நீங்க கேட்கிற விஷயத்திலே நான் சொல்றேன், இந்த சாராயத்துல புழங்குனவங்களுக்கு தெரியும், கல்வராயன் மலைப்பகுதியில தான் இந்த சாராயம் காய்ச்சப்படுகிறது, சரிங்களா? காய்ச்சி அதற்கு அருகிலேயே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளுக்கு விநியோகிக்கிறார். காய்ச்சின இடத்துல எவனும் சாகல, அது விநியோகிச்ச இடத்துல சாகல.
சரி.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாராயத்தினால யாரும் சாக மாட்டாங்க. அது நல்லா ஒரு விஷயம் அடிப்படையை புரிஞ்சுக்கங்க. சாராயம் குடிச்சு யாரும் சாக மாட்டாங்க. அது இயற்கையாக வடிக்கக்கூடிய ஒரு வியர்வை சுரப்பிகள். சாராயன்றது பல்வேறு மூலக்கூறுகள் பொருட்களை போட்டு அதை எரிய விட்டு அந்த எரியறதுல இருந்து வரக்கூடிய வியர்வையை எடுத்து எடுக்கிறதா சாராயம். அந்த வியர்வை நீர் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து வியாபாரி அதை காய்ச்சறவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டர் தண்ணி கலப்பான். எடை கட்டுறதுன்னு பேரு. ஒரு லிட்டர் சாராயத்தை வடிச்சாங்கன்னா ஒரு லிட்டரு இது கலப்பா தண்ணி கலப்பாங்க. அது வியாபாரி கைக்கு மாறும். வியாபாரி கைக்கு மாறும்போது அவன் இன்னொரு ஒரு லிட்டர் தண்ணியை ஊத்துவான். ஆக நீங்க பியூரா வடிச்சு எடுத்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி வரலும் குடிச்சீங்கன்னா அந்த போதை எல்லாமே சரியா இருக்கும். அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா ஒரு லிட்டர் தண்ணியை ஊத்திட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சாராயம் நல்லா இருக்காதுன்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க. போதை ஏறாது ஏறாதுங்கன்னுடுவாங்க. இப்ப நாம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, உற்பத்தி பண்றது எங்க? கல்வராயன் மலையில. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் அவங்க தான் அதை காய்ச்சுறாங்க. காய்ச்சி சமதள பகுதிக்கு விற்கிறாங்க. அதை வாங்கிட்டும் வரான். வாங்கிட்டு வந்தவனையே மாதேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தனை வந்து இப்ப கைது பண்ணிருக்காங்க. நேத்து மாலை கைது பண்ணிருக்காங்க. அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா எத்தனால் சப்ளை பண்ணவன். இப்படி எடுத்துப்போம். இதை இன்னொரு டைமென்ஷன்ல இந்த பிரச்சனையை பாருங்க. ஏன்னா சும்மா பொத்தாம் பொதுவா பேசிட்டு போக கூடாது. இதை இன்னொரு டைமென்ஷன்ல பாருங்க. அந்த வியாபாரி வாங்கிட்டு வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஊத்தி இப்ப ஒரு லிட்டரை மூணு லிட்டரா மாத்திட்டாரா?
அப்ப மூணு லிட்டரா இருக்கிறவர்களும் சரியா இருக்கும். ஆனா அவருக்கு வருமானம் பத்தலைன்னு கூடுதலாக என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில இருந்து மூணு லிட்டருக்கு அரை லிட்டர் ஸ்பிரிட்டு கலப்பாரு. இந்த ஸ்பிரிட்டு எதுன்னு கேட்டீங்கன்னா, மொலாசஸ்ல இருந்தும் வெள்ளங்கள்ல இருந்தும் வடிக்கக்கூடியது. மொலாசஸ்ல இருந்து வடிக்கக்கூடிய அது ஒரு வகையான சாராயம் தான் அந்த ஸ்பிரிட்டுன்றது. அதுல ஒண்ணுக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி கலக்கலாம். அதுல அதுல அரை லிட்டர் இந்த மூணு லிட்டர் இவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூடுதலாக இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ தண்ணியை கலந்துக்கிட்டாங்கன்னா அது வரையிலும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்பிரிட்டை நீங்க கொண்டு வந்து கலந்தது வரலும் கூட எந்த தீங்கும் கிடையாது. கொஞ்சம் காட்டம் அதிகமா இருக்கும், கொஞ்சம் உடல் உபாதைகள் ஏற்படும். ஆனா உயிருக்கெல்லாம் எந்த பாதிப்பும் ஏற்படாது.
சரி,
ஆனா இதுல எத்தனால் கலக்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நீங்க இந்த எத்தனால சாராயத்துல கலந்து எங்க நீங்களும் கிராமத்துலதான் வளர்ந்தீங்க, நானும் கிராமத்துலதான் வந்தேன், இதை பார்வையாளர்களும் கிராமத்துல தான் வந்திருப்பாங்க. என்னைக்காவது சாராயத்துல எத்தனால் கலந்து பார்த்திருக்கீங்களா? சரி, எந்த வியாபாரியாவது குடிச்சிட்டு எல்லாரும் சாகட்டும்னு நினைப்பானா? குடிகாரன் நல்லா இருக்கிற வரலும் தான் சாராய வியாபாரிக்கு சந்தோஷம், வருமானம் வரும். அப்ப இடையில் எத்தனாலை உள்ளே கலந்தது யார்? அதாவது காய்ச்சுபவனுக்கும் விற்பவனுக்கும் இடையில ஏதோ ஒரு பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது.
என்ன சொல்ல வர்றீங்க?
அதன் நோக்கம் இதை கொஞ்சம் நுட்பமா கவனிங்க. காய்ச்சினவனுக்கும்
உள்ளீடா இது சதி இருக்கிறதா என்ன? உள்ளீடாக அரசு சதி இருக்கிறதா?
அததான் நான் அதே அதே தான் நான் சொல்ல வரேன். காய்ச்சினவர்களுக்கும் ரீட்டைலர் இருக்கான் பாருங்க, வாங்கிட்டு வந்து இவனுக்கும் இடையில எந்த சக்தி உள்ள பூந்துச்சு? இதே மரணம் மரக்காணத்துல இருபத்தி ரெண்டு பேரு செத்தாங்களே, அன்னைக்கும் நான் எல்லா ஊடகங்களும் பேசினேன், சாராயத்தினால் யாரும் சாக மாட்டார்கள், அது நல்ல சாராயம் கள்ள சாராயம் நீங்க எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சாராயம் வடிக்கிறதுன்றது ஐயாயிரம் ஆண்டு தொன்மையான வரலாறு, தமிழர்களோட உணவு பண்பாட்டுல வரக்கூடிய ஒரு விஷயம். நீங்க சாராயத்தையோ போதையோ தடை பண்ணிட்டீங்கன்னா அவனுங்க மனநோயாளி ஆயிடுவானுங்க. உலகம் முழுவதும் சாராயமோ போதையோ இல்லாத ஒரு சமூகம் இருந்ததே கிடையாது. அப்ப மரக்காணத்துல நடந்ததை தான் இன்னைக்கும் இங்க நடந்திருக்குது. மரக்காணத்திலையும் இதே எத்தனால் தான் கலக்கப்பட்டது. அதுலதான் இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்க. அப்ப உள்ளாட்சி தேர்தல் வந்தது.
ஓ,
இப்ப அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தும் விதமாகவும் நாற்பது தொகுதி ஒரே ஸ்டோக்ல இவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க தெரியுங்களா?
ஆமா.
நாற்பது தொகுதி ஜெயிச்சுட்டாங்க. அடுத்தது வந்து விக்கிரவாண்டி தொகுதியிலையும் ஜெயிக்க போறாங்க. இதுல பொன்முடி வேற சொல்லிட்டாரு, நாங்க ஒரு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துவதற்காக, ஒரு தீரா பழியை சுமத்துவதற்காக இடையில் கலந்தது இது எத்தனாலை சாராயத்தில் கலந்தது யார்?
யாருன்னு எப்படி போற போக்கில் கேள்வி கேட்கறதுக்கு அதுக்கு ஆதாரம் வேண்டும் அல்லவா? நிரூபிக்க வேண்டும். சரி என்றால் அதை கண்டுபிடிக்க வேண்டும்.
இல்ல, நான்
சிபிசிஐடி தடுப்பு போட்டிருக்காங்க.
அதை தான் சொல்ல வரேன். இப்ப நீங்க கேக்குறீங்கல்ல, இதுக்கு ஆதாரம் வேணும், இதெல்லாம் வந்து விசாரிக்கணும்.
ம்.
முதல்ல இந்த கருத்து வெளியில வரட்டும். இதுல ரெண்டு வகையா பிரிச்சு பாருங்க.
ம்.
சரி
இன்னைக்கு ஊடகங்கள் முழுவதும் கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம்னு ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. இது கள்ளச்சாராயம் இல்லை, இது விஷச்சாராயம். விஷம் ஏற்றப்பட்டிருக்கிறது. யாரால் ஏற்றப்பட்டிருக்கிறது, அவர்களின் நோக்கம் என்ன, அவர்களின் பின்னணி என்ன, அவர்களின் பின்னணி அரசியல் என்னன்னு இன்னைக்கு அரசு என்ன பண்ணுது, ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் அங்க குவிச்சு அந்த பாதிக்கப்பட்டவருக்கு நிவாரணத்துல இருந்து எல்லாமே முழு இயந்திரமும் அதுக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. ஆனா திமுக காரன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஐடி விங் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, இது விஷச்சாராயம்னு பிரச்சாரம் பண்ண யோகிதை இல்லாம, அல்லது இந்த விற்பவனுக்கும் உற்பத்தி பண்றவனுக்கும் விற்பன விற்பவனுக்கும் இடையில இது எதால் கலக்கப்பட்டது, யாரால் கலக்கப்பட்டிருக்கிறது, என்ன நோக்கத்திற்காக கலக்கப்பட்டிருக்கிறது, இதை பத்தி திமுக ஐடி விங்கு பேசணுமா இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவுகின்ற இந்த நரேட்டிவை நீங்க உடைக்கணுமா இல்லையா? அதே போலதான் இது எப்படி உங்களால் அனுமானிக்க முடியலையோ, உங்களால கண்டுபிடிக்க முடியலையோ, அதே தானே வந்து தொட்டி தண்ணீர் தொட்டிக்குள்ள மலத்தை கலந்தாங்க, கண்டுபிடிக்க முடிஞ்சதா உங்களால? அப்போ ஏதோ ஒரு சக்தி ஏதோ ஒரு சக்தி வந்து அரசுக்கு எதிராக திட்டமிட்டு இங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் போது யார் அந்த சக்தின்னு அம்பலப்படுத்த வேண்டியது யார்? ஒரு மாதேச கைது பண்ணிடுவீங்க, சாராய வியாபாரியை கைது பண்ணிடுவீங்க, எல்லாத்தையும் கைது பண்ணி முடிச்சுட்டு இவர்கள் இந்த பத்து பேரோ இருபது பேருத்துக்குள்ளேயோ இந்த வழக்கை ஊத்தி மூடிட்டு போயிட்டீங்கன்னா, இது போன வருஷம் மரக்காணத்துல நடந்தது, இப்ப கள்ளக்குறிச்சியில நடக்குது, நாளைக்கு இன்னும் ஊர்ல நடக்காதுன்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்குதா?
சரி
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அந்த மூல சக்தி யார்? நான் அடிச்சு சொல்றேன், மலை தண்ணீர் தொட்டில மலத்தை எவன் கலந்தானோ, மரக்காணத்துல எவன் எத்தனால கலந்தானோ, அதே போல கள்ளக்குறிச்சியில எவன் எத்தனால கலந்தானோ, அத்தனை பேரும் ஒரு சக்திகள் தான், ஒருவர் தான்.
ம்
இவர்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது, ஆட்சியை நிம்மதியாக இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு தீய நோக்கம் இருக்கிறது. ஒரு பய பேச யோகிதா இருக்குதா இது தொடர்பா?
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய அத்தனையுமே ஒரு பகிரங்க குற்றச்சாட்டா இருக்கு. ஏதோ ஒரு அரசியல் சதி இருப்பது போல் சித்தரிக்க முற்படுறீங்க. அப்படி சித்தரிக்கும் பொழுது இப்ப எத்தனை கழித்தவர் எத்தனை கலந்தவர் யாருன்னு கண்டுபிடிக்கும் போது அவர் ஒரு துருவி துருவி விசாரணை செய்யும் போது அவர் மாட்டுவார் இல்லையா? நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னாக்கா அவங்க எதிர்கட்சிகள்னா அதிமுக இருக்கு, அடுத்து பிஜேபி இருக்கு, இந்த கட்சிகளை தாண்டி வேற என்ன இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க?
சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, சொல்ல சொல்ல மாட்டாங்க. எந்த கட்சியா இருக்கலாம்,
ஆஹ்
பிஜேபியா இருக்கலாம், ஆர் எஸ் எஸ் இருக்கலாம், அல்லது இவர்களுக்கான கைக்கூலிகள், இவர்கள் நியமிச்ச கைக்கூலிகளாக இருக்கலாம். ஆட்சிக்கு கெட்ட பேர் உருவாக்குவதற்காக திட்டமிட்டது ஏன் செய்திருக்க கூடாது? எனக்கு சந்தேகப்படுவதற்கு நியாயம் இருக்குதா இல்லையா? நான் தெளிவா சொல்றேனே,
இல்ல, நீங்க சந்தேக நீங்க சந்தேகப்படுவதில் முகாந்திரம் இருக்குன்னு கூட வச்சுட்டா கூட சிறு சிறு ஆதாரங்களோ ஏதாவது ஒண்ணு கிட்டினால் தான் நம்ம அதை வச்சு என்கொயரி பண்ண முடியும்.
அத காவல்துறை கொண்டு
ஒட்டுமொத்தமா அப்படி திசை திசை மாத்த முடியுமான்ற
நான் கேட்கிற ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், யோகேஷ் கொடுத்தான், அப்ப யோகேஷ் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, அவர்களுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாரு, எந்த அரசியல் சக்தி அவனை அந்த நிலைக்கு கொண்டு வந்தது, என்ன நோக்கத்திற்காக இது நிறைவேற்றப்பட்டது, இவ்வளவு விஷயம் இருக்குதுல்ல. நான் தான் மறுபடியும் சொல்றேனே, மரக்காணத்தின் சாவிற்கு காரணமாக இருந்தவர்களும் தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்தவர்களும் மரக்க கள்ளக்குறிச்சியில் எத்தனாலை கலந்தவர்களும் ஒரே சக்திகள் தான்.
இல்ல, நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா இப்ப திமுகவுக்கு இது ஒரு பெரிய தலைவலியா மாறிக்கிறது, ஒரு அரசியல் பின்னடைவாகவும் கருதப்படுகிறது. அப்படி இருக்கிற பொழுது அவர்களுக்கு வந்து நுட்பமாக பார்த்து யார் என்று கண்டுபிடித்து அந்த அரசியல் கட்சிகளோ அமைப்புகளோ அம்பலப்படுத்தும் போது அது திமுகவுக்கு தான் நல்லது. அவங்க இதை சாதாரணமா கைவிடுவாங்களா என்ன?
நாம பேசணும். இப்ப பேசுறோம் பாத்தீங்களா, இதை தொடர்ந்து நம்ம பேசணும். ஒரு கேள்விகள் வரும். காவல்துறையை இப்போ ஒரு போக்குல போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு கோணம் இருக்குது, இந்த கோணத்தையும் பாருங்கன்னு சொல்லி நாம சொல்லணும். மீடியாக்களோட வேலை என்ன? வெறும் ஒப்பாரி வைப்பதும் இதை பேசி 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 இந்த புண்ணை வந்து பெரிதாக்குறதும் இதுவா நமக்கு வேலை? அப்ப நம்மளோட வேலை என்ன? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, காவல்துறை இந்த கோணத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது, இப்படி ஒரு கோணமும் இருக்கிறது, இதன் போக்கிலும் நீங்கள் போங்க அப்படின்றதுதான் நம்மளோட வேலை.
சொல்லுவ ஒண்ணு புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் அப்படியே நீங்க சொல்லக்கூடிய அரசியல் தலையீடு சதி இருந்தாலும் கூட இப்படி கள்ளச்சாராயம் என்று ஒன்றை விடுவதன் விளைவாகத்தானே அது ஏற்படுது. அப்ப அந்த கள்ளச்சாராயம் புழங்குவதற்கு ஏதோ தெரிஞ்ச தெரியாத அரசு ஒரு காரணமாக அமையுதா இல்லையா? அப்ப அதை சரி பண்ணாலே இது இது நடந்திருக்காதா இல்லையா?
இல்லைங்க, அரசு நல்லா சொல்றேன் கேளுங்க. அரசு காரணம் ஒரு ஒரு பகுதி இருந்தாலும் மத்த எல்லா கட்சியும் இதுக்கு ஒரு காரணமா இருக்குது. எல்லா கட்சிகளுக்கும் இதுக்கு பொறுப்பு இருக்குது. டாஸ்மாக மூடு, டாஸ்மாக மூடுனா என்ன அர்த்தத்துல டாஸ்மாக மூடுன்னு சொல்றாங்க? தொண்ணூறு மில்லி குடிக்கிற வரலும் தான் அவன் வந்து குடிகாரன். தொண்ணூறு மில்லிக்கு மேல போயிடுச்சுன்னா அவன் குடி நோயாளி. முதல்ல இந்த யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு கத்திட்டு இருக்கானுங்க பாருங்க பைத்தியக்கார பயலுக, மது விலக்க கொண்டு வா அப்படின்ட்டு. அந்த பேச்சை கேட்டு என்ன பண்ணிட்டாங்க, காமராஜர் மது விலக்கம் கொண்டு வந்தாரு. காமராஜர் மது விலக்கு கொண்டு வந்தது அது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஏறக்குறைய வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வழக்குகள் பதிவாச்சு, கள்ளச்சாராய வழக்குகள் மட்டுமே. இது நான் ஏன் பிறந்தேன் என்ற ஒரு தொடர்ல எம்ஜிஆர் எழுதுறாரு. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வழக்குகள் அதுல வந்து பதிவாகுது, ஏராளமான சாவுகள் நடைபெறுகிறது. அப்ப இதெல்லாம் ஒழுங்குபடுத்தணும்னா என்ன பண்ணணும்? அரசு இதை ஒரு ஒழுங்கா நடக்கணும்ட்டு. இன்னும் சொல்ல போனா நாற்பத்தி ஆறாயிரம் சாராய கடைகள் இருந்தது. ஒரு நாலு தெருவுக்கு அஞ்சு தெருவுக்கு ஒரு சாராய கடைகள் இந்த நாட்டுல இருந்துச்சு. இன்னைக்கு எவ்வளவு வந்திருக்குது? நாலாயிரத்தி ஐநூறு தான். இன்னைக்கு நாலாயிரத்தி முன்னூத்தி சில்லறை தான் டாஸ்மாகோட எண்ணிக்கை. அப்ப இது திராவிட அரசுகள் வந்து குடியை குறைச்சிருக்குது, டாஸ்மாக் கடைகள் எண்ணிக்கை, சாராய கடைகள் எண்ணிக்கை குறைச்சிருக்குது.
ஓகே, உறுதியா ஒண்ணு சொல்ல வரேன். இந்த இது வந்து வழக்கு சாதாரணமா இல்லாம சிபிஐ விசாரணைக்கு வந்து கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு உள்துறை அமைச்சருக்கு அவன் அண்ணாமலை வந்து கடிதம் பண்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது? பாஜக தேசிய தலைவர் சார்.
சிபிஐல வேலை இருங்க, சிபிஐல வேலை செய்யறவங்க யாரு? தமிழ்நாட்டு போலீஸ் தானே. ஆஹ் அப்ப தமிழ்நாட்டு போலீஸ் விசாரிச்சானா, சிபிஐ விசாரிச்சானா? சிபிஐ நான் வானத்துல இருந்தா குதிச்சுது.
தமிழ்நாட்டு போலீஸை வச்சுதானே இந்த விசாரணை இன்ஸ்டிடியூஷனே நடைபெறுகிறது. அதுதான் இன்னைக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாத்திட்டாங்கல்ல. இன்னைக்கு ஒரு பிரேயர் கேட்டிருக்காங்க, ஹைகோர்ட் கோர்ட்ல போய் ஒரு பிரேயர் கேட்டிருக்காங்க, இதை சிபிஐக்கு மாத்தணும்னு. நீதிமன்றமும் அதை கொடுக்காது. ஏன்னா அது இதுவரையிலும் சிபிஐ விசாரிச்ச வழக்கு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது தீர்ப்பு இருக்கா? வழக்கை நீர்த்து போக வைக்க வழக்கை நீர்த்து போக வைக்கிறதுக்கு சிபிசிஐடினா கரெக்டா நான் தொடங்கின இடத்துக்கே வந்துடலாம்.
பெரும்பாலும்
இந்த யோகேஷுக்கு பின்னாடி எவன்டா இருந்தான்?
என்ன சொல்றீங்க?
ஆமா, அந்த யோகேஷுக்கு பின்னாடி எவன்டா இருந்தான்? அந்த மெத்தனால் எப்படிடா கலக்கப்பட்டது, என்ன நோக்கத்துக்காக கலக்கப்பட்டது, அவனுக்கு அரசியல் பின்னணி என்ன, எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்துடலாம். ஏங்க சிபிஐக்கு மாத்துனீங்கன்னா இதை கிணத்துல போட்ட கல்லு மாதிரிங்க. சிபிஐனா வானத்துல இருந்து வந்த இன்ஸ்டிடியூஷன் அது. சிபிஐல வேலை செய்யறவங்க யாரு? தமிழ்நாட்டு போலீஸ் தானே அங்க போறாங்க. அதுவும் தமிழ்நாட்டு போலீஸ் மாதிரி தானே அது. என்ன நிர்வாகம் மட்டும் டெல்லி இருக்குது.
இல்ல நான் நேரடியா நான் இல்ல நான் நேரடியா உடச்சு கேட்கிறேன், பாஜக சதிங்கிறீங்களா?
ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேக்குறேன் நான். என்கிட்ட ஆதாரம் இல்லை.
ஓகே,
எப்படி என்கிட்ட ஆதாரம் இல்லை? ஆனா தொண்ணூத்தி நா தொண்ணூத்தி ஆறுல ஆர் எஸ் எஸ் ஓட ஒரு சுற்றறிக்கை வந்திருக்குது. அது விடுதலையில வந்திருக்குது, பல்வேறு பத்திரிகைகள் அந்த சுற்றறிக்கை வந்திருந்தது. அவர்கள் அதுல சொல்றாங்க, தாழ்த்தப்பட்டவர்கள் வசிக்கிற பகுதியில தொடர்ந்து கோவில் கும்பாபிஷேகங்களை நடத்துங்க, கோவில் திருவிழாக்களை நடத்துங்க, எக்ஸ்பைரி ஆன மருந்து மாத்திரைகளை வந்து அவங்களுக்கு கொடுங்க, நம்ம ஆட்கள்லாம் அவங்க பகுதியில போய் வைத்தியம் பாருங்க, அவர்களுக்கு மறுபடியும் குழந்தை பிறக்காத அளவிற்கு மருத்துவம் பாருங்க, அவங்களுக்கு அவர்களை போதை பழக்கத்திற்கு ஆட்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் ஓட சுற்றறிக்கை தொண்ணூத்தாறுல வந்தது இருக்குது.
என்ன?
இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? அப்ப இதெல்லாம் எங்களுக்கு ஏராளமான சந்தேகம். நான் இப்பவும் சொல்றேன், இது வந்து நான் வந்து அறுதியிட்டோ உறுதியிட்டோ சொல்லல. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குதுல்ல, ஏதோ ஒரு அரசியல் சக்தி இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடாதா, அரசுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காக? அப்ப சந்தேகப்படுவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா?
ஓகே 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 புரியுது. நீங்க சந்தேக இல்ல நீங்க சந்தேகப்படுறதுக்கு உரிமை இருக்கு, சந்தேகப்படலாம், மாற்று இல்லை.
அந்த அடிப்படையில நான் சொல்றேன். நான்
ஆனால் முற்றிலும் இந்த சாவுகளை திசை திருப்பும் விதமாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு எதிரான கேள்விலாம் கேட்கப்பட்டதே தவிர வேறு உள்நோக்கம் எதுவும் இல்லை. ஆனா இது எல்லா வகையிலும் எல்லா திசைகளிலும் சிந்திக்க வேண்டும் என்பதை நீங்க சொல்லி இன்னொரு கோணத்தை ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிருக்கீங்க. அதுவும் உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை. அது அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.